அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம். நம்ம ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை சொல்லுவோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களையும் பொறுத்தருளும். எங்களை சோதனைக்கு விடவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமென். மரியே வாழ்க. இப்போ அதனுடைய சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு சபையில் ஒரு பாஸ்டர் ஒரு சிடி வெளியிடுறார். அது பாடல் சீடியோ இல்லை அவருடைய செய்தி சீடியோ தெரியாது. அப்போ அந்த சிடி மொத பிரதி வெளியிடுறார். அவன் பின்னாடி இருந்து சொல்கிறாங்க, ஏதோ பாஸ்டர் முதல் பிரதி எப்போது வெளியிட போகிறா அப்படிங்கிறாங்க. ஒரு அம்மா வராங்க, அந்தந்த சீடியை வாங்குறாங்க. ஏதோ முதல் பிரதியை வாங்க போகிறாங்க பாருங்கள், என்ன நடக்க போகுதுன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சீடியை அவர் கொடுக்குறாரு. அந்த அம்மா வாங்குற வாங்குறோம், ஓ ஓ ஓ பவர் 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 பவருங்காங்க. அவர் ஒரு சீடியை வந்து பாட்டு கேட்குறதுக்கோ செய்தி கேட்குறதுக்கோ தான் பயன்படுத்தணும். ஆனால் அந்த சீடியோன்னு இவர் சொல்கிறார் பாருங்கள், முதல் சீடியிலே எவ்வளோ அபிஷேகம், பவர், வல்லமை அப்படிங்காங்க. இப்படிலாம் பைபிளில் எழுதியிருக்காரு எனக்கு தெரியாது, அது வசன கர்த்தாக்கள் தான் பதில் சொல்லணும். நான் என்ன சொன்னேன் சொல்கிறேன், ஒரு சீடியில் இவ்வளோ வல்லமை இவ்வளோ பவர் கிடைக்கும் அப்படின்னு வீடியோ போட்டு உலகத்துக்கு நிரூபிச்சிங்கன்னா, ஒரு சீடியிலே உங்களால் இவ்வளோ வல்லமையை கொடுக்க முடியும்னா, கன்னி தாய், கடவுளின் தாய், அமலோற்பவதாய், விண்ணுக்கும் மண்ணுக்கு அரசி அன்னை மரியாளுடைய உருவத்திலும் படத்திலும் ஆயிரக்கணக்கான அற்புதங்கள் நடக்கிறது என்பதை எப்படி மாற்ற முடியும்? போன தடவை லஸ் லஜாஸ் மாதாவை பற்றி பார்த்தோம். அந்த மாதாவினுடைய திருப்படம் இன்றைக்கும் ஆயிரக்கணக்கான அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இன்னொரு அற்புதமான படம். அந்த திருத்தலம் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு ஒரு வருஷத்துக்கு தொண்ணூறு லட்சத்துலேருந்து ஒரு கோடி மக்கள் வராங்க. டிசம்பர் பன்னெண்டாம் தேதி திருவிழா. அந்த பன்னிரெண்டாம் தேதி இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் அந்த திருத்தலத்துக்கு முன்னாடி கூடியிருப்பாங்க.
அந்த மெக்சிகோ நாட்டினுடைய அடையாளம், அந்த மெக்சிகோ நாட்டினுடைய வரலாறு, அரசியல், கலாச்சாரம் எல்லாத்திலும் பின்னி பிணைந்தது அந்த அன்னை மரியாள். அவர்தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், குவாதலூப்பே அன்னை மரியாள். அந்த குவாதலூப்பே அன்னை மரியாளுடைய திருப்படம் அந்த திருத்தலத்தில் இருக்குது. அந்த திருத்தலத்துக்கு வர மக்கள் ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்தில் இருந்தே முட்டி போட்டு ஜெபம் பண்ணி நடந்து வராங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான அற்புதங்கள் அங்கே நடக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த குவாதலூப்பே அன்னை மரியாள் தான் அந்த மக்களுடைய மெக்சிகோ நகரத்தினுடைய பாதுகாவலியாக இருக்கிறார். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு வரைக்கும் மெக்சிகோவில் மிகப்பெரிய விஷக்காய்ச்சல், எபோலா வைரஸினுடைய மிகப்பெரிய தாக்கம். அப்போ அந்த மக்கள் குவாதலூப்பே அன்னை மரியாளுடைய திருப்படத்தை ஒவ்வொரு வீட்டிலும் வைத்து ஜெபித்தார்கள். ஒரு ஆண்டுக்குள்ளாகவே அந்த விஷக்காயல் காய்ச்சல் முழுதும் அந்த நாட்டை விட்டு ஓடி போனது. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழில் மெக்சிகோ நகரத்தினுடைய பாதுகாவலியாக குவாதலூப்பே அன்னை மரியாவை அறிவித்தார்கள். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு உலகத்திலேயே கத்தோலிக்க மக்கள் அதிகமாக வாழக்கூடிய இரண்டாவது நாடு மெக்சிகோ. முதலாவது நாடு பிரேசில். அங்கே பதினேழு கோடி இருபது லட்சம் மக்கள் கத்தோலிக்க மக்கள். ரெண்டாவது பெரிய நாடு மெக்சிகோ நாடு. அங்கே பதினோரு கோடி கத்தோலிக்க மக்கள் வாழுகிறார்கள். இதுக்கு முக்கியமான காரணம் குவாதலூப்பே அன்னை மரியாள். அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தோராம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி ஜுவான் டீகோ அப்படி ஒரு ஐம்பத்தேழு வயசு மனிதர், அவர் ஆலயத்துக்கு ஒரு மலை பகுதியில் போய்கிட்டு இருக்கார். ஆலயத்துக்கு போகிறார். தெப்பையாக் அப்படிங்கிற அந்த மலை, அந்த மலையில தான் அஸ்டெக் அப்படிங்கிற இன மக்கள் அவர்களுடைய இன கடவுள் அந்த தெப்பையாக்கு மலையில தான் அந்த இன கடவுளுடைய கோயிலும் இருக்குது. அந்த கடவுள் அங்கே தான் வழிபடுதாங்க. அந்த அஸ்டெக் இனத்தில் உள்ளவர் தான் இந்த ஜுவான் டீகோ. அப்போ காட்டுக்குள்ளே மலையில் ஏறி போகும்போது ஒரு ஓரமாக பாட்டு சத்தம் கேட்குது. இந்த காட்டுக்குள்ளே ப மலையில் எங்கடா அப்படி பாட்டு கேட்கும், ஒருவேளை பறவைகள் சத்தம் கொடுக்குதோ அப்படின்ட்டு அந்த சத்தம் பாட்டு கேட்குற இடம் பக்கமாக போகிறாரு. போக போக சத்தம் அதிகமாகுது. பக்கத்தில் போனதும் அந்த பாட்டு சத்தம் நின்றுச்சு. நின்ன உடனே பார்க்காரு, ஒளி வீசும் அந்த தங்கத்தில் தங்க கலரில் அங்கே அன்னை மரியாள் இருக்கிறா.
ஒன்று இவரை பார்த்த உடனே மாதா கேட்குறாங்க, எங்கப்பா போகிற அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, அம்மா நான் கோயிலுக்கு திருப்பலிக்கு போகிறேன் அப்படி சொல்லி அந்த அவர் சொல்கிறார். படிக்காதவர், மனைவியை இழந்தவர், தனிமையில் வாழக்கூடியவர், ஒரு சாதாரண பாமர மனிதன். இப்போ மாதா அவரை பார்த்து சொல்கிறாங்க, என் அன்பு குழந்தை நீ, என் அன்பு குழந்தையே, நான் உன்னை அன்பு செய்கிறேன். நான் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் தான் இந்த உலகத்துக்கெல்லாம் வாழ்வு கொடுக்கக்கூடிய உண்மையான கடவுளுடைய தாய் நான். எனக்கு இந்த இடத்திலே ஒரு ஆலயம் கட்டப்பட வேண்டும். ஏனென்றால் நான் எல்லா மக்களையும் அன்பு செய்கிறேன். இந்த மக்களுடைய வேதனை, கண்ணீர், கஷ்டம், துன்ப துயரங்கள் எல்லாவற்றுக்கும் செவி கொடுத்து இந்த மக்களுடைய கண்ணீரை துடைப்பதற்காக இங்கே ஒரு ஆலயம் கட்டப்பட வேண்டும். ஏனென்றால் நான் ஒவ்வொரு பிள்ளையுடைய தாய். எனவே எல்லா பிள்ளைகளும் என் மேலே நம்பிக்கை வைத்து என்னிடம் ஜெபித்தால் நான் நிச்சயம் அவர்களுக்கு செவி சாய்ப்பேன் என்று அன்னை மரியாள் சொல்லுகிறார். உடனே அவர் அந்த காட்சியை கேட்டுட்டு ஜுவான் டீகோ உடனே அந்த மறைமாவட்ட ஆயரை பார்க்க போகிறார். அந்த ஆயரை பார்க்க போகிறார், ஆயர் இல்லத்துக்கு போகிறார். அங்கு மேதகு சுமாராகா அந்த மறை மாவட்டத்தினுடைய ஆயராக இருக்கிறார். அந்த ஆயர்கிட்ட போய் இதை சொல்கிறதுக்காக போகிறார். இப்படி மாதா எனக்கு காட்சி கொடுத்தாங்க, அந்த தப்பையாக்கு மலையில் ஒரு கோயில் கட்டணும் அப்படி சொல்கிறாரு. ஆனால் அவரை யாரும் கண்டுக்கிடலை. திரும்பி வாரார். டிசம்பர் பத்தாம் தேதி மீண்டும் மரியாள் அவர் காட்சி கொடுத்து என்னன்னு கேட்குறாங்க. என்ன ஆச்சுப்பா? இப்போ சொல்கிறா, நாங்கள் போனேன், என்னை யாருமே கண்டுக்கிடலை, அதனால் என்னையை விட்டுருங்கம்மா, நீங்கள் வேறு யாரையாவது அனுப்புங்கம்மா, நான் ஒரு படிக்காதவன், என்னை மதிக்க மாட்டாங்க, நான் பழங்குடி இனத்தில் உள்ளவன், என்னை மதிக்க மாட்டாங்க, வேறு யாராவது அனுப்புங்கம்மான்னு சொல்கிறாரு. இப்போ மாதா சொல்கிறாங்க, நான் எனக்கு அனுப்புறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, அதனால் நான் உன்னைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன், அதனால் இன்றைக்கு நீ போ, போய் ஆயரை பார்த்து இந்த இடத்துல கோயில் கட்டணும்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே டிசம்பர் பத்தாம் தேதி மீண்டும் அவர் ஆயர் இல்லம் போகிறார். உடனே ஆயரை பார்த்து பேசுகிறாரு. அப்போ ஆயர் சொல்கிறார், மாதா உனக்கு காட்சி கொடுத்தாங்கன்னா ஏதாவது ஒரு அடையாளம் கொண்டு வா, அடையாளம் இல்லாமல் நான் நம்ப மாட்டேன், அதுக்கு ஒரு அடையாளம் காட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே திரும்பியும் மனசு ரொம்ப வருத்தப்பட்டு திரும்ப போகிறார். இப்போ இந்த ஆயர் என்ன பண்ணுறாரு, இவர் கூட பின்னாடி ரெண்டு பேரை விடுறார். அவர் எங்கே போகிறாரு, யார் காட்சி கொடுக்கா என்னன்னு பாருங்க, ரெண்டு பேரை அனுப்புகிறாரு. அவங்க ரெண்டு பேரும் பின்னாடியே வராங்க.
வந்து அந்த மலைப்பகுதிக்கு வந்ததும் திடீர்னு இவரை காணோம். பின்னாடி வந்து அவங்க தேடி பார்க்காங்க, காணோம். அப்போ அங்கே மரியாள் அந்த மலைப்பகுதியில் இவருக்கு காட்சி கொடுத்து என்ன ஆச்சுப்பான்னு கேட்குறாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, ஆயர் ஒரு அடையாளம் கேட்கிறார். உடனே மாதா சொன்னாங்க, அப்போ நாளைக்கு திங்கக்கிழமை காலையில் வா, நான் உனக்கு ஒரு அடையாளம் தரேன்னு சொல்லிட்டாங்க. திங்கக்கிழமை காலையில் இவர் போகலை. ரெண்டு காரணம். ஒன்று என்னென்னா, அவருடைய மாமா ரொம்ப சீரியஸாக இருக்கிறார், சாக கிடக்கிறார். அப்போ மாமா மாமாவை பார்க்கணும், வேறு யாரும் கிடையாது. ரெண்டாவது, திரும்ப என்னத்தை போய் அடையாளம் வாங்கிக்கிட்டு என்னத்தை போய் பிஷப்பை பார்த்து என்னத்தை நடக்க போகுது, அதனால் அவர் போகலை. ஆனால் அவங்க மாமா என்ன சொல்கிறாரு, நான் சாக போகிறதுக்கு முன்னாடி எனக்கு அவஸ்தை கொடுக்கணும், அதனால் நீ ஒரு குருவானவரை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறார். இப்போ திங்கக்கிழமை இவர் போகலை, மாதா காட்சி வர சொன்னாங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு குருவானவரை கூப்பிடுறதுக்கு அவஸ்தை கொடுக்கறதுக்காக இவர் போகிறார். இவர் போய்கிட்டு இருக்கிறாரு. அங்கே மாதா வந்து எதுக்க நிற்கிறாங்க. என்ன ஜுவான்டிக்கோ, ஏன்பா நேற்று வரல அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இவர் சொல்கிறாரு, எங்கள் மாமா சாக கிடக்கிறாருமா, மாமாவுக்கு நான் தான் கவனிக்கணும், அதனால் அவஸ்தை கொடுக்கறதுக்கு ஒரு ஃபாதரை கூட்டிகிட்டு போகிறேன், அதுக்காகத்தான் போகிறேன், அதான் வர முடியலம்மா, என்னை மன்னிச்சுக்கோங்கம்மா அப்படின்னு சொல்கிறார். மாதா சொல்கிறாங்க, உங்கள் மாமாவை நான் பார்த்துக்கிறேன், உங்கள் மாமா நல்லா ஆயிடுவார், மாமாவுக்கு நான் சுகம் கொடுத்துட்றேன், நீ நான் சொன்னதை நீ செய், மாமாவை நான் பார்த்துக்கிறேன். உன்னை என்னம்மா, அங்கே போ, அந்த பக்கத்தில் ரோஜா மலர் பூத்த செடி இருக்குது, அதில் இருக்க எல்லா ரோஜா மலரையும் பறிச்சுட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ? டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி. டிசம்பர் மாதத்தில் ரோஜா பூவா? ரோஜாவே பூக்காத ஒரு காலம் டிசம்பர் மாதம். இருந்தாலும் இவர் போகிறாரு. போய் பார்த்தா அங்கே ஒரு செடி நிறைய ரோஜா பூ. அவ்வளோ ரோஜா பூவையும் அவர் வச்சுருந்த அவர் மேலாடை அந்த துண்டில் எல்லாத்தையும் அள்ளி அள்ளி வச்சுட்டு கொண்டு வரார். கொண்டு வந்து மாதா அந்த பூவெல்லாம் அடுக்கி அதை நல்லா கட்டி விட்டு அவர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த துண்டை நீ ஆயிரம் பார்க்குற வரைக்கும் இந்த துண்டை நீ அவுக்கக்கூடாது, யார்கிட்டையும் இந்த ரோஜா பூவை காமிக்கக்கூடாது, ஆயர்கிட்ட மட்டும்தான் நீ காமிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோஜா பூவெல்லாம் எடுத்துக்கிட்டு இவர் ஆயரை பார்க்கறதுக்காக போகிறார். அங்கே ஆயர் இல்லத்துக்கு போன உடனே இவர் கையில் ரோஜா பூ வச்ச உடனே எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், ஒரு இடத்துல ரோஜா பூ பூக்காத, வரும்போதே ரோஜா பூவோடு வந்திருக்காரு, அப்போ ஏதோ அடையாளத்தோடு வந்திருக்கார் போல அப்படின்னு சொன்னோடனே ஆயர் பார்க்க வர்றார்.
ஆயர் எல்லாரும் பார்க்க வந்த உடனே இவர் மாதா அடையாளம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த துண்டில் இருக்க ரோஜா பூவை அப்படியே விரிக்காரு. அது விரிச்சதும் அதுலேருந்து ஜெபமாலை மாதிரி வெளியே வருது. அங்கே மாதாவோட திருவுருவம் பயங்கர பிரகாசமாய் அந்த இடம் முழுவதும் அந்த குவாதலூப்ப மாதாவுடைய திருவுருவம் அந்த துண்டு முழுவதும் இருக்குது. அதை பார்த்து அவங்க அரண்டுட்டாங்க. இந்த மனுஷனுக்கும் ரோஜா பூன்னு நினச்சாரு, ஆனால் அந்த துண்டில் குவாதலூப்ப மாதா தன்னுடைய திருவுருவத்தை பதித்திருந்தார். அந்த ஆயருக்கு இதை விட பெரிய ஒரு அடையாளம் தேவையில்லை. ஏன்னா வரும்போது ரோஜா பூவோட வந்தார், பார்த்தாரு. ஆனால் அந்த துண்டை விரிக்கும்போது மாதாவோட திருவுருவம், இது மாதாவோட விருப்பம் என்று சொல்லி அந்த இடத்துல ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஒரு பெரிய திருத்தலத்தை கட்டுகிறார்கள். இப்போ அந்த அன்னை மரியாவுடைய அந்த திருப்படம், குவாதலூப்ப மாதாவுடைய அந்த திருப்படம், அந்த அற்புதமான அதிசயமான படம் அந்த மெக்சிகோ மக்களுக்கு பல்வேறு வகையில், அதில் குறிப்பாக அந்த அஸ்டெக் இன மக்கள் இருக்காங்களே, ஏன்னா ஸ்பானியர்கள் இவர்களை அடிமைகளாக வச்சிருக்கிறாங்க. அதனால தான் மாதா அந்த மக்கள் மீது இரக்கம் கொண்டு அங்கே காட்சி கொடுக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மாதா காட்சி கொடுக்கறது சும்மா ஒரு வரலாற்றில் ஒரு நிகழ்வு அப்படின்னு இல்லை. எங்கெல்லாம் மக்கள் கண்ணீர், கஷ்டம், வேதனை, துன்ப துயரத்தில் இருக்கிறாங்களோ அப்போ மரியாள் ஓடி விரைந்து வந்து உதவி செய்வார். அதுதான் காட்சி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அப்போ இந்த அஸ்டெக் இன மக்கள், படிக்காத பழங்குடியின மக்கள், அவருடைய கண்ணீர் வேதனையை துடைப்பதற்காக மரியாள் அங்கே வந்தார். நான் ஏற்கனவே சொன்ன ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழில் மெக்சிகோ நகரத்தினுடைய பாதுகாவலியாக அறிவித்தாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தாம் ஆண்டு இந்த மக்கள் ஸ்பெயின் நாட்டு அரசோடு மிகப்பெரிய ஒரு புரட்சி போராட்டம் நடத்துகிறாங்க. அந்த புரட்சி போராட்டத்துக்கு இவங்க என்னத்தை தூக்கிட்டு போனாங்க தெரியுமா? குவாதலூப்ப மாதாவினுடைய கொடியை தூக்கிட்டு போனாங்க. அந்த புரட்சி போராட்டத்தில் எல்லாருடைய கோஷம் என்ன தெரியுமா? குவாதலூப்ப மாதாவே வாழ்க, குவாதலூப்ப மாதாவே வாழ்கன்னு தான் அந்த போராட்டத்துக்கு போனாங்க. மிகப்பெரிய வெற்றியை பெற்றார்கள். அது மட்டும் இல்லை, நமக்கு இன்னொரு வரலாறும் தெரியணும். ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி லெப்பண்டோ போர் நமக்கு தெரியும். அந்த லெப்பண்டோ போரில் துருக்கியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்குமான மிகப்பெரிய ஒரு போர், மிக கடினமான ஒரு போர். அப்ப இருந்த ஐந்தாம் பத்திநாதர் அவர்கள், திருத்தந்தை அவர்கள் எல்லா மக்களையும் ஜெபமாலை ஜெபிக்க சொன்னார். அந்த போர் மிகப்பெரிய வெற்றியின் போராக வந்தது. வெற்றியின் மாதா என்று சொல்லி திருத்தந்தை ஐந்தாம் பத்திநாதர் அவர்கள் அறிவித்தார். ஆனால் ஜெபமாலையினால் வெற்றி கிடைத்தது என்பதும் உண்மை. அதே போல அந்த போரிலே இராணுவ கமாண்டர் அவர் இந்த குவாதலூப்ப மாதாவினுடைய கொடியை பிடித்து வந்திருக்கிறார். அந்த கப்பலிலே குவாதலூப்பே மாதாவினுடைய கொடி பறக்கப்பட்டு வந்தது. அந்த வெற்றிக்கு இதுவும் காரணம் என்று சொல்லப்படுகிறது. இப்போ குவாதலூப்பே மாதா அந்த மெக்சிகோ நாட்டு மக்களுடைய வரலாற்றில் மட்டுமல்ல, திருச்சபையின் வரலாற்றிலும் மிகப்பெரிய வெற்றிகளை அந்த மக்களுக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு அந்த திருத்தலத்தில் குறிப்பாக பத்தாயிரம் மக்கள் கூடி ஒரே நேரத்தில் திருப்பலி காணுகிறபடியான பெரிய ஆலயம் கட்டியிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இன்னொரு அதிசயம் நான் என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அந்த ஆலயத்தில் அந்த மாதா படம் இருக்கிற பீடத்தில் சதிகாரர்கள் வெடிகுண்டு வச்சு இந்த படத்தை தகர்க்கிறதுக்காக மிகப்பெரிய சதித்திட்டம் போட்டு வெடி வைத்தார்கள். ஆனால் அந்த வெடி விபத்தில் அங்கிருந்து பாடுபட்ட சுருவம் தான் கொஞ்சம் அப்படி சாஞ்சி வளைஞ்சதே ஒழிய இந்த படத்துக்கு ஒன்றுமே ஆகவில்லை. அங்குள்ள மக்கள் சொன்னாங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மகன் எல்லா வெடி விபத்தையும் தன்மேல் சுமந்து கொண்டு தன் தாய் கோவது குவாதலூப்பே மாதாவினுடைய திருப்படத்தை காப்பாற்றினார் என்று சொன்னார்கள். அந்த வெடி விபத்தும் கூட, அந்த வெடிகுண்டு கூட இந்த திருப்படத்தை ஒன்று செய்ய முடியல. இன்னைக்கு ஐநூறு வருஷம் ஆச்சு. மிகப்பெரிய அற்புதம் என்ன தெரியுமா? ஒரு ஓவியம் வரைஞ்சாங்கன்னா அந்த கலரு, அந்த பெயிண்ட் இருபது வருஷத்துக்கு மேலே இருக்க முடியாது. நீங்கள் எத்தனை லேயர் போட்டு வரைஞ்சாலும் இருபது வருஷத்துக்கு மேலே ஒரு பெயிண்ட் இருக்காது, அது அப்படியே மறைஞ்சு போகும், ஃபேடாயிரும். ஒரு துணி ஒரு துணி அது ஒரு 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 பழங்குடியின மண் மண் ஒரு மனுஷனுடைய துணி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த துணியும் அந்த துணியில் இருக்கிற ஓவியமும் கொஞ்சமும் கூட மாறாமல், கொஞ்சமும் கூட நஞ்சு போகாமல் ஐநூறு வருஷமாக அப்படியே இருக்கிறது. நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணிட்டாங்க. அதில் நிறைய ஆராய்ச்சிகள், நாசா விஞ்ஞானிகள் கூட அதில் அதில் மிகப்பெரிய ஆராய்ச்சிகள்லாம் பண்ணாங்க. ஆனால் எல்லா ஆராய்ச்சியிலும் அவர் கண்டுபிடித்தது அற்புதங்களை கண்டுபிடித்தார்கள். அது மட்டும் இல்லை, அந்த மறைமாவட்ட ஆயர் சுமாராகவுடைய படம் அதில் இருக்குது, இந்த ஜுவான்டியோட படம் அதில் இருக்குது. நிறைய அந்த படத்தில் இவங்க மைக்ரோஸ்கோப் வச்சு பார்க்க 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 அதில் நிறைய விஷயங்களை அவர் கண்டுபிடிக்கிறார்கள். மிக அற்புதமான ஒரு படம் புனித குவாதலூப்பே அன்னை மரியாளுடைய படம்.
இந்த திருத்தலத்தை முக்கியமாக ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு பதினாலாம் பெனடிக்ட் அவர்கள் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி குவாதலூப்பே மாதாவுடைய திருவிழாவாக அறிவித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு பத்தாம் பத்திநாதர் லத்தீன் அமெரிக்க நாட்டினுடைய பாதுகாவலராக குவாதலூப்பே மாதாவை அறிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பதினோராம் பத்திநாதர் பிலிப்பைன்ஸ் நாட்டினுடைய பாதுகாவலியாக புனித குவாதலூப்பே மாதாவை அறிவித்தார்கள். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். மெக்சிகோ அப்படின்னா அந்த மக்களுடைய தேசியத்திலும் இனத்திலும் வரலாற்றிலும் குவாதலூப்பே மாதா ஒன்றிணைந்து இருக்கிறார். காரணம் அந்த மக்களுடைய வாழ்வுக்கு. ஏன்னா அந்த மாதா காட்சி கொடுத்த பிறகு அந்த அஸ்டக் இனத்திலிருந்து எண்பது லட்சம் பேர் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக மாறினார்கள். அந்த அளவுக்கு இந்த திருப்படம் அன்றும் இன்றும் ஐநூறு ஆண்டுகளாக அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, லஸ்லஜாஸ் மாதாவும் குவாதலூப்பே மாதாவும் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார்கள், நிச்சயமாக செய்வார்கள். உலக மக்கள் எல்லாருக்கும் நான் தாய், ஒவ்வொரு பிள்ளைக்கும் நான் தாயின் மரியா சொல்லியிருக்கிறாங்க. பிள்ளைகளுடைய கண்ணீரை நான் துடைப்பேன் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆண்டவர்கிட்ட அந்த அருளையும் அதிசயத்தையும் அற்புதத்தையும் மரியாள் பெற்றுக் கொடுக்கிறார். இந்த நாளில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த மரியாள் பெற்றுக் கொடுப்பதாக. குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், திருமணமாகவில்லை, திருமண தடையோடு இருக்கிறவர்கள், குடும்பத்தில் பல்வேறு கஷ்டங்கள் வேதனைகளை கண்ணீர் வடிக்கிறவர்களை இன்றைக்கு குவாதலூப்பே மாதா இந்த செய்தி வழியாக ஜெபத்தின் வழியாக ஆசிர்வதிக்கிறார். நிச்சயமாக மரியாளுடைய ஆசீர் உங்களோடு இருக்கட்டும். உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி உங்களோடு இருந்து ஆசிர்வதித்து குவாதலூப்பே மரியானுடைய பரிந்துரையோடு கூட உங்கள் குடும்பத்தில் அற்புதத்தையும் அதிசயத்தையும் கொண்டு வருவாராக. ஆமென்.